சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லா மக்களையும் நீங்கள் தான் காப்பாற்றணும். நாங்கள் ஏதாச்சும் தப்பு எதுவும் பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சு எங்களை வழிநடத்தி கூப்பிட்டு போங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் நண்பர் கமெண்ட்ஸ் கொடுத்தாரு. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காராம், மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்காரு, ஆனால் இன்னும் வலி இதாக இருக்குது என்ன. மாமா ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஐயனுடைய பிரம்ம தீர்த்தத்தை நீங்கள் நல்லா குடிச்சுக்கிட்டே வாங்க. அந்த தீர்த்தம் குடிக்க குடிக்க உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இன்னைக்கு காலையில தான் மனசார வேண்டிட்டு தான் வந்திருக்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் போய் வேண்டிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லோருக்கும் ஒன்று சொல்லிடுறேன். இந்த வருகிற 22ஆம் தேதி 22/5/2024 புதன்கிழமை வந்து கோம்பைக்காடில் முதல் வருட குரு பூஜை நடத்துகிறாங்க. போன வருஷம் குரு பூஜைக்கு நாங்கள் போயிருந்தோம். முதல் வருடம் ஐயனோட ஐம்பொன் சிலையை வச்சாங்க. அப்போ ஐம்பொன் சிலையில வந்து பார்க்கும்போது ஐயனுடைய ஐம்பொன் சிலை வந்துருச்சு. வந்து அந்த 48 நாள் வந்து ஐயன் வந்து நல்லா குளிர வச்சுருந்தாங்க. குளிர வைக்கும்போது ஃபஸ்ட்டு முதன் முதலாக நெல் மணி ஒரு 2 மணி நெல் என்கிட்ட கட்டினாங்க. அது யாருக்குன்னா எனக்கு தான் கிடைச்ச உத்தரவு. ஐயன் வந்து என் கையால் தான் வாங்கணும்னு சொல்லி எனக்கு கிடைச்ச உத்தரவு. ஐயனுக்கு நானும் ஒரு 2 மணி நெல் கொடுத்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் கொடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த நெல் மணியில தான் ஐயன் வந்து படுத்திருந்தாரு. அந்த 48 பூஜை நாள் பூஜை முடிஞ்சு அந்த கோம்பைக்காடு, இந்த கோம்பைக்காடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய மக்கள் தெரியல, நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறீங்க. கோம்பைக்காடு ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். ஏன்னா ஐயன் வந்து அங்கே தான் வந்து இளையராஜாவை அடித்த இடம் அதுதான். நடிகர் சூர்யாவையும் விரட்டி விட்ட இடம் அதுதான். மயில்சாமி அண்ணன் விவேக்க விரட்டி விட்ட இடமும் அந்த இடம் தான் கோம்பைக்காடு. கணக்கன்பட்டி ஜீவ சமாதி இருக்கு பார்த்தீங்களா? ஜீவ சமாதியிலேருந்து கோம்பைக்காடுக்கு ஒரு 60 ரூபா இல்லை 70 ரூபா ஷேர் ஆட்டோவில் கேட்குறாங்க. அந்த மாதிரி இல்லை தனி ஆட்டோ நாம் பிடிக்கணும்னீங்கன்னா அவரோட நம்பர் ஈஸ்வரன் ஆட்டோன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் நம்பரை அந்த வீடியோக்கு பேக் சைடை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவரோட கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 300 ரூபா 350 ரூபா கேட்பாங்க. அப்போ அந்த ஷேர் ஆட்டோவில் நீங்கள் போனீங்கன்னா கோம்பைக்காட்டில் இறங்கிடுவாங்க. அங்கேருந்து ஐம்பொன் சிலையை தரிசனம் பண்ணிடலாம். ஐம்பொன் தலை தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் பிரம்ம தீர்த்தம் எடுத்துக்கோங்க. பிரம்ம தீர்த்தம் எடுத்ததுக்கப்புறம் பின்புறம் வந்தீங்கன்னா ஐயனுடைய குலதெய்வம் ஜக்கம்மா கோயில், அங்கே மனதால் நல்லா வேண்டிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரு பூஜையில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல ஐம்பொன் சிலை பூஜை நல்ல சிறப்பாக அமைஞ்சது. அதுமாதிரி அந்த ஐம்பொன் சிலை பூஜை வழங்கும்போது எப்படி இருந்ததுன்னா, எனக்கு கிடைச்ச பங்கு நெல்மணியை நான் வச்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயன் ஜீவசமாதியாகி 10 வருஷம் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் சாதாரண ஒரு செருப்போ இல்லை ஒரு ரப்பரு பெல்ட்டு, துணிமணிகள், இந்த உடஞ்ச பாட்டிலு, இதெல்லாம் ஒரு 2 வருஷம் வச்சுருந்தாலே எப்படி இருக்கும்? ஒரு துரு பிடிச்சி போய் இத்து போய் ஒரு டஸ்ட்டு தூசியாக தான் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீடுன்னு இல்லை, எல்லார் வீட்லேயும் தான். ஐயன் ஜீவ சமாதி ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு. ஐயன் உயிரோட இருக்கும்போது அந்த ஒரு அழுக்கு மூட்டை சுற்றிக்கிட்டே வருவார். ஐயனோட பேரே வந்து அழுக்கு மூட்டை சாமி தானே, சரி இல்லைங்களா? அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 மூடை அடுக்கி வச்சுருந்தாங்க அந்த கோம்பை கடலை கீழே பலகையை வச்சு. அதுக்கு மேலே வந்து அவர் யூஸ் பண்ண இந்த செருப்பு, பாட்டிலு, அதே மாதிரி நம்மளோட கர்மாக்களை கழிக்கிறதுக்காக மக்களை விட்டு போட்டு போன செருப்புகளை எல்லாம் அடிக்கடிக்கு வச்சுருந்தாங்க. பாட்டில் எல்லாமே உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய மூடை செருப்பு எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்ட்டு. அப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கும் எனது நண்பருக்கும் கிடைச்ச பங்கு அது. அப்போ ஒரு மூடை செருப்பை தூக்கும்போது கீழே இந்த 2 பேரும் தூக்கி கொடுக்குறாங்க. நான் கஷ்டப்பட்டு தான் தூக்குறேன். அந்த தூக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டே கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய மூடை வெயிட்டே கிடையாது. அப்படி ஒரு வெயிட்டு கம்மியாகி என்னால் உணர முடிஞ்சது. அதை எடுத்து ஐயனுடைய ஜீவ சமாதியில வச்சு அதுக்கு மேலே தான் வந்து நெல்மணி, அந்த ஓம குச்சிகள் எல்லாமே போட்டு அதுக்கு மேலே ஐம்பொன் சிலையை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த 10 வருஷம் அந்த இதை மேலே தாழ்ப்பை வச்சு மூடியே தான் வச்சுருக்காங்க. அதை உங்களுக்கே தெரியும், ஒன்றுமே இருக்காது, இத்து போய் தான் இருக்கணும். நாங்கள் எல்லாம் நினச்சா அதுதான். ஆனால் ஐயனுடைய செயல் என்ன தெரியுமா? ஒரு ஸ்மெல் வரல, ஒரு பேட் ஸ்மெல் வரல, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜவ்வாது வாசனை ஜம்முன்னு இருக்கு. அன்னைக்கு அந்த மூடையை தூக்கி வச்ச ஜெயக்குமார் அண்ணன், திருமலை நம்பி சாரு, கலச மீடியாவில் உள்ளவங்க, அதே மாதிரி தேனி பாலா, இவங்க எல்லாருமே வந்து வீடியோ எடுக்கிறாங்க. நானும் அது தூக்குறோம். தூக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டே இல்லை, ஆனால் ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா ஜவ்வாது வாசனை. அதே மாதிரி நிறைய பட்டர்ஃப்ளைஸ், நிறைய ஐயனுக்கு பிடிச்ச பட்டர்ஃப்ளை நிறைய பறந்து போகுது. அப்போ அந்த கோம்பைக்காடை இதை ஏன் மெயினாக சொல்றேன்னா, உங்களுக்கு நோய் நொடி இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாத மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை தன் பிள்ளைங்களால படிப்பு வராமல் இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்பு வேணும்னாலும் சரி, அந்த கோம்பைக்காடில் ஐயனுடைய ஜீவ சமாதியில போய் கோம்பைக்காடில் ஐம்பொன் சிலைக்கு பக்கத்தில் உட்காந்து மனசார வேண்டி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துவாங்க. வரும்போது பிரம்ம தீர்த்தம் எடுத்துவாங்க. உடம்புல எந்த ஒரு நோய் நொடி இருந்தாலும் உடனே குணமாயிடும்.
பிரம்ம தீர்த்தத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோலாம் போட்டிருக்கேன், நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஆனால் இது என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இன்னைக்கு டேக் ஜாப்ஸ்னு இன்னைக்கு கூகுள்லாமே போய் செக் பண்ணி பார்த்தனால என் கம்பெனி நம்பர் 1 கம்பெனியாக தான் இருக்குது. நான் காலையில் தான் தரிசனம் முடிச்சுட்டு வந்த உடனே உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். 22/5/2024 வருகிற புதன்கிழமை தரிசனம் இருக்குது. அன்னைக்கு மறந்துடாமல் கண்டிப்பாக போங்க. முடிந்த செவ்வாய்க்கிழமை நைட்டே போயிடுங்க. அங்கே பெரிய அன்னதானமாக அன்னைக்கு நடத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். போய் ஒரு நாள் தங்கிட்டு எல்லாரும் நீங்களும் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கு, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம். அன்பு நட்ராஜ்.